விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் வத்திராயிருப்பு பகுதியில் பிளவக்கல் அணையை ஒட்டிய ஒரு அழகிய கிராமம்தான் கூமப்பட்டி. இங்குள்ள நீர்நிலைகளில் குறித்தபடி தனது ஊர் பெருமை பேசி அவர் வெளியிட்ட இன்ஸ்டா ரீல்கள் ஒரே நாளில் அவரை பிரபலமாக்கியது. இவரது யதார்த்தமான பேச்சு சோசியல் மீடியாவில் வைரலானது. எங்க ஊருக்கு கூமாப்பட்டிக்கு வாங்க என தங்கப்பாண்டி பதிவிட்ட ரீல்ஸை பார்த்த பலரும் கூமாப்பட்டியை கூகுள் மேப்பில் தேடி அந்த ஊருக்கு படையெடுக்க தொடங்கினர். இயற்கை எழில் கொஞ்சும் தங்கள் பகுதியில் உள்ள பிளவக்கல் அணையை சுற்றுலா தலமாக மேம்படுத்தினால் இப்பகுதியில் சுற்றுலா வளர்ச்சி அடையும் என தங்கப்பாண்டி கோரிக்கை வைத்திருந்த நிலையில் பிளவக்கல் அணை பூங்கா மேம்பாட்டு பணிக்காக தமிழக அரசு 10 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியது. சமூக வலைதளம் மூலம் கிடைத்த புகழை கூமப்பட்டி தங்கப்பாண்டி கச்சிதமாக பயன்படுத்திக் கொண்டார். அதே நேரத்தில் அவரது பிரபலத்தை பயன்படுத்திக் கொள்ள விரும்பிய நிறுவனங்கள் விளம்பர படங்களிலும் அவரை நடிக்க வைத்தன. அந்த வகையில் கீர்த்தி சுரேஷ், தமன்னா போன்ற முன்னணி நடிகைகள் நடித்துக் கொண்டிருந்த சென்னை சில்க்ஸ் விளம்பர படத்தில் தங்கப்பாண்டி நடித்தது பலரையும் ஆச்சரியப்பட வைத்தது. அதனையும் கடந்து ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் சிங்கிள் பசங்க என்ற ரியாலிட்டி ஷோவில் போட்டியாளராக பங்கேற்றார். சீரியல் நடிகை சாந்தினி பிரகாஷுடன் இணைந்து அந்த ஷோவில் அவர் ஆட்டம் போட்டு வருகிறார். இவரது நடிப்பு மற்றும் நடனம் ரசிகர்களை கவர்ந்துள்ளது. இந்த நிலையில் சென்னையில் நடைபெற்ற ஜீ தமிழில் சிங்கிள் பசங்க தொடரின் படப்பிடிப்பை முடித்துவிட்டு சென்னையிலிருந்து பேருந்து மூலம் சொந்த ஊருக்கு தங்கப்பாண்டி புறப்பட்டு வந்து கொண்டிருந்தார். இந்த பேருந்து கிருஷ்ணன் கோயில் அருகே வந்தபோது திடீரென பேருந்தின் ஓட்டுநர் பிரேக் அடித்ததால் கதவில் மோதி தங்கப்பாண்டியனுக்கு தோள்பட்டையில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. இதையடுத்து அவர் ஸ்ரீவில்லிபுத்தூர் அரசு மருத்துவமனை கொண்டு செல்லப்பட்டார். அங்கு அவருக்கு சிகிச்சை அளித்து கையில் கட்டு போடப்பட்டுள்ளது. விபத்து குறித்து கூமப்பட்டி தங்கப்பாண்டி செய்தியாளர்களிடம் பேசுகையில், சடன் பிரேக் போட்டதால் பேருந்தின் கதவு பகுதியில் எனது கை மோதியது. இதனால் நான் வலியால் அழுது கதறி துடித்தேன். அந்த நேரத்தில் கதவு மூடிக்கொண்டது. பின்னர் அருகில் இருந்தவர்கள் கம்பியை வைத்து கதவை திறந்தனர். மெதுவாக பேருந்தை இயக்கக்கூடாதா, ஏன் இதுபோல் திடீர் பிரேக் போட்டீர்கள் என பேருந்தின் ஓட்டுநரிடம் நான் கேட்டபோது, உன்னை பார்ப்பதற்கு வடக்கன் போல் இருக்கிறது என்று ஒரு மாதிரியாக பேசினார். எனது வலி வேதனைக்கு இடையே இவர் அசால்ட்டாக பேசியது என் மனதுக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது. இது தொடர்பாக காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளேன் என்றார். ஓட்டுநர் முருகேசன் என்பவர் தன்னிடம் கடுமையாக நடந்து கொண்டதாக தங்கப்பாண்டி அளித்த புகார் தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.